2 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 20வது அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா சம்பவத்தை பார்க்கலாம்.
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்திரத்திற்கு போக புறப்பட்டார்கள்.
ஆமென், ஆமென்.
புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே எருசலேமின் குடிகளே கேளுங்கள், உங்கள் தேவனாகிய யாவை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள், அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
கேளுங்கள். ஆமென். நம்புங்கள். ஆமென்.
பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் யாவை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று யாவை பாடவும் பாடகரை நிறுத்தினார்கள்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாக வந்து பதிவிருந்த அம்மோன்
தொடங்கின போது நல்ல கேளுங்க, இங்கதான் ஒரு காரியத்தை சொல்கிறாரு. இப்ப யோசபாத் என்ன செய்யறான்? யுத்த வீரர்களை பார்த்து சொல்றான், எல்லாரும் தேவனை துதியுங்கள். இந்த துதிக்க ஆரம்பிச்சா நம்முடைய சத்துருக்களுக்கு என்ன நடக்கும்னு சொல்றான் பாருங்க.
மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை யா எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள்.
ஆமென், ஆமென், ஆமென். பாத்தீங்களா என்ன செஞ்சிட்டார் தெரியுமா? இப்போ யோசபாத்திற்கு விரோதமாக ஒரு பெரும் கூட்டம், திரளான ஒரு கூட்டம் கடந்து வருது. அங்க 3 கூட்டத்தார் அங்க உள்ள இருக்கிறாங்க, ஒன்னா சேர்ந்து வராங்க. இப்ப யோசபாத் செஞ்சிருக்கிற வேலை, ஆயுதங்கள் எடுக்கல, கையில ஈட்டி இருக்குது, கேடயம் இருக்குது, வாள் இருக்குது, எல்லாம் இருக்கு. ஆனா ஆயுதங்கள் எடுக்கல. தன்னுடைய போர் சேவகர்களை பார்த்து சொன்னது, எல்லாரும் பரலோகத்தின் தேவனை துதியுங்கள். துதிக்க ஆரம்பிச்சாங்க. துதியின் மத்தியில நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? சத்துருக்கள் ஒருவருக்கொருவர் அடிச்சுக்கிட்டாங்க. யோசபாத்தை யாரும் என்ன செய்யல, பார்க்கல. இவங்களுக்குள்ளாலேயே மாறி மாறி அடிச்சு இவங்களுக்குள்ளாலே சாக வேண்டிய நிலைமை, இவங்களுக்குள்ளாலே பின்னோக்கி ஓட வேண்டிய நிலைமை. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? துதிக்கிறதுனால பரலோகத்தின் தேவன் ஜெயத்தை கொடுக்கிறார், சத்துருக்களுக்குள் ஒரு கலக்கத்தை கொடுக்கிறார். நமக்கு சத்துரு இருக்கான்னு கேட்டா இருக்குது, நமக்கு யுத்தம் இருக்குதான்னு கேட்டா இருக்குது. ஏன்னா யாஷுவா மேசியாவை ஆராதிக்கிற பிள்ளைகள் யுத்த வீரர்களாக இருக்கணும். எப்போதும் யுத்தம் செய்ய தயாராக இருக்கணும். யுத்தம் செய்ய தயாரா இல்லை அப்படின்னா நம்மளை வீழ்த்திடுவான். அப்ப யுத்தத்திற்கு தயாரா இருக்கிற பிள்ளைகள் யுத்த ஆயுதங்களை எடுக்கிறதற்கு முன்னாடி ஸ்தோத்திரத்தை செய்வீர்களே ஆனால், துதிப்பீர்களே ஆனால் சத்துரு நிலை தடுமாறுவான். இதை சரியா புரியுங்க. நமக்கு துதிக்கிற பழக்கம் இல்லை.
எல்லாரையும் துதிங்க துதிங்கன்னு சொன்னா கூட துதிக்க மாட்டோம். அதனால தான் இன்னைக்கு துதிக்கிறதுனால உனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது நம்ம தெரியணும். சரியா தெரிஞ்சா நிச்சயமாய் நீங்கள் துதிக்க ஆரம்பிப்பீர்கள், ஜெயம் எடுக்க ஆரம்பிப்பீர்கள். அல்லேலூயா. இப்ப யோசபாத்து எதிரிட்ட போராடுவதற்காக கடந்து வந்து யுத்த மைதானத்தில் நின்னாச்சு. திரளான ஜனங்கள் இருக்கிறாங்க யுத்தத்திற்கு, யுத்த வீரர்கள் இங்க கொஞ்சமா இருக்கிறாங்க. யோசபாத் பார்க்கிறான், கண்டிப்பா இவங்கள யுத்தம் பண்ணி ஜெயிக்க முடியாது. அப்ப என்னுடைய தேவன் எனக்கு உதவி செய்யணும். என்னுடைய தேவனை நான் எப்படி கூப்பிடுவது? நான் துதிக்க ஆரம்பித்தால், என்னுடைய போர் வீரர்கள் தேவனை துதிக்க ஆரம்பித்தால் தேவன் கிரியை செய்வார். இவனுக்கு தெரியவே செய்யாது தேவன் எப்படி கிரியை செய்வான்ட்டு. ஆனா கிரியை எப்படியா இருந்துச்சு தெரியுமா? அவங்க நின்ன இடத்தை விட்டு முன்னோக்கி யாரும் கடந்து வரவில்லை. நின்ன இடத்திலேயே அவங்களுக்குள்ள மாறி மாறி யுத்தம், சண்டையில அவங்க சாக ஆரம்பிக்கிறாங்க, அவங்க பின்னோக்கி ஓட ஆரம்பிச்சாங்க. யோசபாத்துக்கு வெற்றி ஆயிடுச்சு. Praise yeshua. யுத்தம் செய்யாமலே துதியின் மூலமாக ஜெயம் கொடுக்கிற தேவன் உன்னோடும் என்னோடும் இருக்கிறார். அல்லேலூயா. அது எவ்வளவு பெரிய சத்துருவா இருக்கட்டுமே, நீ பயப்படாத. ஒருவேளை உன்னுடைய அதிகாரிகளாக இருக்கட்டும், பயப்படாதே. உன்னோடு கூட இருக்கிறவர் அவர்களுக்குள் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவர் என்கிற விசுவாசம் உனக்குள்ளே கடந்து வர வேண்டும். அல்லேலூயா. நமக்கு அந்த விசுவாசம் வராது. நம்ம உடனே மனுஷனை நாடுறோம், நாசியில சுவாசம் உள்ள மனுஷர்களை நம்புறோம். அங்கதான் தோல்வியா இருந்தா தோல்வி கிடைக்குது, வெற்றியா இருந்தா வெற்றி கிடைக்குது. சந்தர்ப்பத்துக்கு ஏற்றபடி நடக்குது. நீங்க எந்த மனுஷனையும் நம்பாதீங்க. நீங்க முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்தில் உட்கார்ந்து துதிக்க ஆரம்பிங்க. தேவன் உன்னுடைய தடைகளை மாற்றுகிறவராய் மாறுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது தேவனால மட்டும்தான் ஆகும், நம்மளால் ஆகாது. உண்மை சொல்றேங்க. ஏன் அப்படின்னா வருகிற தடைக்கு நீங்க ஒன்னும் செய்யாதீங்க, துதிக்க ஆரம்பிங்க, அவர் பார்த்துக்கிடுவாரு. அல்லேலூயா. வாசிங்க யோசுவாவுடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை வாசிங்க.
எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்காள சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது.
ஆமென்.
உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து.
பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்கப்பட்டவர்களாய் செங்கடலை கடந்து பாலைவனத்தினுடைய ஊடாய் கடந்து வந்து நாடுகளை தாண்டி கானானுக்குள் கடந்து போகிற போது அவர்களுக்கு எதிரே எரிகோ என்கின்ற நகரம் ஒன்று இருந்தது. அந்த எரிகோவை சுற்றி பெரும் பெரிய கோட்டை ஒன்று இருக்கிறது, சுவர். இந்த சர்ச்சை கூட அதுக்கு மேலே கொண்டு வைக்கலாம், அந்த அளவுக்கு வீடு கட்டி அதில் குடியிருந்திருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய சுவர் கட்டி வச்சிருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்களால் அதை கடந்து போக முடியல. இப்ப பரலோகத்தின் தேவன் மோசே இடத்துல என்ன சொன்னார் தெரியுமா? நீ கடப்பாரை கொண்டு இடிக்க வேண்டாம், சுத்தியல் போட்டு அடிச்சு உடைக்க வேண்டாம். நீ செய்ய வேண்டியது எல்லாம் துதிச்சா போதும். நீ எந்த அளவுக்கு துதிக்கிற அப்படின்ற ஒரு துதியின் வழிமுறையை கற்றுக் கொடுத்தார். இப்ப மோசேயினுடைய மூலமாக இஸ்ரவேல் ஜனங்கள் துதிக்க ஆரம்பித்தார்கள். யோசித்து பாருங்க, இந்த சபையினுடைய அகலத்தை விடவும் அகலமாக இருந்த அந்த எரிகோ கோட்டை தகர்ந்து விழுந்தது. துதிதான் ஆயுதம், வேற ஒண்ணும் செய்யல. வேதம் சொல்லுது, துதியினால் எரிகோ கோட்டை தகர்ந்தது. உனக்கு விரோதமாக எந்த கோட்டை எழும்பினாலும் சரி, நீ துதிச்சா உனக்கு விரோதமாக எழும்புகிற அத்தனை கோட்டைகளும் தகர்ந்து தரைமட்டமாகும். நம்புறோம் ஒரு அல்லேலூயா சொல்லேன். அல்லேலூயா. என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். நான் அவரை தேவனாக பார்க்கவில்லை. என் தேவனை நான் தேவனாக பார்க்கவில்லை. தேவர்கள் அநேகர், என் தேவன் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அண்ட சராசரனை உருவாக்கினவரை நான் ஆராதிக்கிறேன். அல்லேலூயா. அவர் அல்பாவும் ஒமேகாவுமானவர். அவர் ஆதியும் அந்தமானவர். அவர் முந்தினவர் பிந்தினவருமானவர். அவர் அவ்வளவு பெரிய தேவன். உங்களுக்கு தெரியுமா, என் தேவன் வானங்கள்ல உட்கார்ந்திருப்பாருங்க. அவர் காலை கீழே போட்டா அவர் காலு பூமியில இருக்குமா? நீ யோசிக்க மாட்ட, நான் யோசிப்பேன். அவர் காலே இவ்வளவு நீளம்னா அவர் எவ்வளவு வல்லமை உள்ள பராக்கிரமசாலியா இருப்பார். Praise yeshua. அவர் வானங்கள்ல உட்கார்ந்திருக்கிறாரு. உட்கார்ந்திருக்கிறவர் தன்னுடைய காலை கீழே போட்டா அது பூமியில இருக்குமா? யோசித்து பாருங்க. நான் ஆராதிக்கிறது கல்லல்ல மண் அல்ல, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறேன், வைராக்கியத்துக்குள்ள இருக்கிறேன். தெரியுமா? அதனால தான் சொல்றேன், நான் எவனுக்கும் பயப்பட மாட்டேன். இன்னைக்கு பாஸ்டர்லாம் என்ன கேட்டு அலறான். ஏன் பெரிய பெரிய பாஸ்டர் ஏன் என்ன பார்த்து அலறான்? எனக்கு தேவை என் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். நான் மகிமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். என் தேவனுடைய நாமம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. சத்துருக்கள் மத்தியில் இருக்கிற அநேகர் இன்னைக்கு வீழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அல்லேலூயா.